கிறிஸ்துக்குள் பிரியமான தேவ பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நல்ல நாமத்தில் வாழ்த்தி வரவேற்கிறோம். இந்த காலை வேளையில் தெய்வீக தொடுதல் மூலம் உங்களை சந்திப்பதிலே மிக்க மகிழ்ச்சி. வேதத்தில் ஒரு வேத வசனத்தை வாசிப்போம். மத்தேயு பதினைந்தாம் அதிகாரம் வசனம் இருபத்தி மூன்றை வாசிப்போம். அவளுக்கு பிரதித்திரமாக அவர் ஒரு வார்த்தையும் சொல்லவில்லை. அன்பு தேவ பிள்ளைகளே, இந்த வசனத்தின் அடிப்படையிலே கானானிய ஸ்திரீ இயேசுவினிடத்திலே வந்து கதறுகிறாள், ஜெபிக்கிறாள், கூக்குரலிடுகிறாள், தன்னுடைய துக்கத்தை எல்லாம் ஆண்டவரிடத்துல சொல்லுகிறாள். பாருங்க, இயேசு கிறிஸ்து எங்கெங்கெல்லாம் ஊழியம் பண்ண போனாரோ போற இடத்தெல்லாம் நன்மை செய்கிறவராக சுற்றி திரிந்தார். யாரெல்லாம் தேவையோட வராங்களோ அவங்க வாழ்க்கையில அப்படியே உடனே அற்புதத்தை செய்வார். மனதுருகி கரம் நீட்டி அவங்களுக்கான அற்புதங்களை செய்வார். ஆனால் இந்த ஸ்திரீ, இந்த கானானிய ஸ்திரீ தேவனிடத்தில் வந்து கெஞ்சுகிறாள். சீஷர்கள் கூட சொல்றாங்க, ஏதாவது அவளுக்கு செஞ்சு அனுப்பி விடுங்க, அவளுக்கு அவ ரொம்ப தொந்தரவு பண்ணிட்டு இருக்கிறா, நம்மளை தொடர்ந்து பின்பற்றி கொண்டு இருக்கிறா, அவளுக்கு ஏதாவது செய்யுங்க ஆண்டவரே அப்படின்னு சொல்றாங்க. அப்போ இயேசு கிறிஸ்து ஒரு வார்த்தை கூட சொல்லவில்லையாம். அப்படின்னா தேவன் இந்த இடத்துல ரொம்ப அமைதியா இருந்திருக்கிறார். தேவனுடைய அமைதி நம்முடைய வாழ்க்கையில சில நேரத்துல நமக்கு சந்தேகத்தையும் கலக்கத்தையும் இருளான அனுபவத்தையும் பயத்தையும் கொண்டு வருந்தான், உண்மைதான். ஆனால் தேவனுடைய இந்த அமைதிக்கு பின்னால ஒரு பெரிய ஆசீர்வாதம் இருக்கிறது. தேவனுடைய இந்த அமைதிக்கு பின்னால நமக்குள்ள நம்ம கிட்ட அவர் எதிர்பார்க்கிற சில காரியங்கள் உண்டு. என்ன தெரியுங்களா? தேவன் ஏன் அந்த கானான் ஸ்திரீனிடத்திலே ரொம்ப அமைதியா இருந்தார்? ஒரு வார்த்தை கூட சொல்லலை. அவ கத்துறா, கதறா, துடிக்கிறா, ஆனாலும் ஏன் ஒரு வார்த்தையும் சொல்லலை? ஏன் என்று சொன்னால் அவளுக்குள் இருக்கிறதான அந்த பெரிய விசுவாசத்தை வெளியே கொண்டு வர வேண்டும் என்பதற்காக அவர் அமைதியாக இருந்தார். ஏன் தேவன் அமைதியாக இருந்தார் என்று சொன்னால் அவளுக்குள் இருக்கிற அர்ப்பணிப்பை வெளியே கொண்டு வரணும், அவளுக்குள் இருக்கிற பரிந்து பேசுகிறதான அந்த பரிந்துரையாளரின் தன்மையை வெளியே கொண்டு வரணும், அவளுக்குள் இருக்கிற பொறுமையை வெளியே கொண்டு வரணும், அவளுக்குள் இருக்கிற தேவன் மேல உள்ள அன்பை வெளியே கொண்டு வரணும், அவளுக்குள் இருக்கிறதான அர்ப்பணிப்பை வெளியே கொண்டு வரணும், அவளுக்குள் இருக்கிறதான தாழ்மையை, பணிவை, துணிவை வெளியே கொண்டு வரணும் என்பதற்காகத்தான் தேவன் அந்த இடத்துல அமைதியாக இருந்தார். தேவனுடைய அமைதியை நீங்கள் எப்படி பார்க்கிறீர்கள்? தேவனுடைய அமைதி உங்கள் வாழ்வில் நீங்கள் எப்படி எடுத்துக்கொள்கிறீர்கள்? அநேக காரியங்களுக்காக ஜெபிச்சுட்டு இருப்பீங்க, அநேக காரியங்களுக்காக காத்திருப்பீங்க, இன்னும் எதுவுமே நடக்கலையே, தேவனுக்கு காது கேட்கலையா, கண்ணு தெரியலையா, அவர் ஏன் செயல்படாமல் இருக்கிறாரு? அன்பு தேவ பிள்ளைகளே, தேவனுடைய அமைதி அவரால் எதுவுமே செய்ய முடியாது, கையில் ஆகாதவர் அப்படின்ற ஒரு தாட்டோட நீங்க இருக்காதீங்க. அவர் எல்லாவற்றையும் செய்கிறவர் தான். ஆனால் உன்னிடத்தில் இருந்து வெளியே கொண்டு வருவதற்கான சில காரியங்கள் உள்ள இருக்குது. அதை வெளியே கொண்டு வருவதற்காகத்தான் தேவன் அமைதியாக இருக்கிறார். பாருங்க, அவ்வளோ நேரம் அமைதியாக இருந்தவர் அவளுக்குள் இருக்கிற விசுவாசம், அன்பு, அர்ப்பணிப்பு, தயவு இதெல்லாம் வெளியே வந்த உடனே சொல்றாரு. அவருடைய வாயிலிருந்து ஒரு கட்டளை வருகிறது. என்ன கட்டளை தெரியுங்களா? சிறியே, உன்னுடைய விசுவாசம் பெருசு, நீ என்ன விரும்பினியோ அதை உனக்கு நான் கட்டளையிடுறேன். ஹல்லேலூயா. இந்த காலை வேளையில் தேவனுடைய அமைதிக்கு பின்னால் ஒரு பெரிய கட்டளை வரும். அது ஆசீர்வாதத்திற்கான கட்டளை, அது அற்புதத்திற்கான கட்டளை, அது சுகத்திற்கான கட்டளை, அது நீங்கள் விரும்பினது உங்கள் வாழ்விலே நடந்தேறுவதற்கான கட்டளை. ஆகையால இந்த காலை வேளையில நீங்க எப்படி ஆண்டவருடைய அமைதியை பார்க்குறீங்க? தேவனுடைய அமைதிக்கு பின்னால ஒரே ஒரு கட்டளை நம்ம வாழ்க்கையை மாற்றி போடுங்க. தேவனுடைய அமைதியை சந்தேகிக்காதீங்க. வேதம் சொல்லுகிறது, தேவனிடத்திலே சேரும் போது நம்ம எப்படி சேரணும் தெரியுங்களா? தேவனிடத்தில் வரும்போது எப்படி வரணும் தெரியுங்களா? அவர் இருக்கிறார் என்றும், அவரிடத்தில் வருகிறவர்களுக்கு அவர் பலன் கொடுக்கிறார் என்றும் அவரை நாம் விசுவாசித்து அவரிடத்தில் வரும்போது தான் நாம் விசுவாசத்திற்கான பலனை பெற்றுக்கொள்ள முடியும். நாம் தேவனை ஆராதிப்பதற்கான பலனை பெற்றுக்கொள்ள முடியும். இந்த சிறிய பார்த்து ஆண்டவர் சொன்னாரு, உன் விசுவாசம் பெரியது. அப்படி என்றால் விசுவாசத்துக்கு ஒரு ரிவார்ட்ஸ் இருக்குது. இந்த காலை வேளையில தேவனுடைய அமைதியை சந்தேகப்படாம அவர் எதை செஞ்சாலும், அவர் அமைதியா இருந்தாலும் நன்மைக்கு தான், அவர் செயல்பட்டாலும் நன்மைக்கு தான் என்கிற விசுவாசம் உங்களுக்குள் இருக்கும் என்று சொன்னால் அது உங்க வாழ்க்கையில ஒரு பெரிய ரிவார்ட்ஸை கொண்டு வரும், உங்களுக்கான பிரதிபலனை கொண்டு வரும் என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை. ஆகையால் இந்த காலை வேளையில ஆண்டவரிடத்தில் நாம் ஒப்பு கொடுத்து ஜெபிப்போம். ஆண்டவரே, உம்முடைய அமைதியை நாங்கள் எப்படி ஏற்றுக்கொள்ளுகிறோம் என்பதை குறித்து எங்களுக்கு ஒரு தெளிவு இருக்க வேண்டும். தேவனுடைய அமைதிக்கு பின்னால அற்புதங்கள், அடையாளங்கள் இருக்கிறது, வெற்றி இருக்கிறது என்பதை நினைத்து சந்தோஷத்தோடு நம்மளை அர்ப்பணித்து ஜெபிப்போம். ஆண்டவரே, உமக்கு ஸ்தோத்திரம். எங்க வாழ்க்கையிலும் கூட எத்தனையோ காரியங்கள் ஆண்டவரே, இன்னும் அநேக காரியங்களில் நீர் அமைதியாக இருக்கிறீர். அப்படி என்றால் நீர் அமைதியாக இருப்பது எதற்காக என்று சொன்னால், இன்னும் நாங்கள் வாழ்வதற்கு, வளருவதற்கு, இன்னும் உங்க பக்கம் வர்றதுக்கு, இன்னும் உங்களை விசுவாசிப்பதற்கு ஆண்டவரே அது எங்களை வழிநடத்துகிறது என்பதை நாங்கள் உணர்ந்து நாங்கள் தொடர்ந்து ஜீவிக்க எங்களுக்கு உதவி செய்யுங்க. தேவனுடைய அமைதிக்கு பின்னால ஒரு பெரிய கட்டளை வரும், ஒரு பெரிய பாராட்டு வரும், ஒரு பெரிய அற்புதம் நடக்கும், ஒரு பெரிய சுகம் நடக்கும் என்கிற அதை அந்த நேரத்திற்காக காத்திருக்கிற பொறுமையை எங்கள் ஒவ்வொருவருக்கும் நீங்க தர வேண்டுமாக ஜெபிக்கிறோம். தேவனுடைய அமைதியின் நேரம் வல்லமையான பராக்கிரமான காரியங்கள் எங்கள் வாழ்வில் நடப்பதற்கான நேரம் என்பதை நாங்கள் புரிந்து கொண்டு வாழ எங்களுக்கு உதவி செய்தருள்வீராக. ஆசீர்வதியும் இயேசுவின் நல்ல நாமத்தில் வேண்டிக் கொள்கிறோம் பிதாவே, ஆமென். தேவன் நம் எல்லாரையும் ஆசீர்வதிப்பாராக.